ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோஸ்லாம் போடும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹோம்மேட் மசாலா பொடி எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எவ்வளோ குவான்டிட்டிக்கு எவ்வளோ மற்ற பொருளெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் இப்போ தான் வந்துட்டு பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ரெண்டு பேர் தான் மூணு பேர் தான் ஃபேமிலியில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு கம்மி குவான்டிட்டியில் எப்படி அரைக்கணும், அதுக்கு எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணும் மசாலாஸ் எல்லாமே அப்படின்றது விஷயந்தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க சொல்லிடுவேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் மல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். நான் வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான். ஸோ அதனால் நான் வந்து ஒரு கால் கிலோ தான் மல்லி வாங்கியிருக்கேன். மிளகா வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்துட்டு இந்த உருண்டை மிளகா தான் யூஸ் பண்ணுவோம், குண்டு மிளகா. நீங்கள் வந்து நீட்ட மிளகா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு அதுக்கும் குவான்டிட்டி மாறும். நார்மலாக குண்டு மிளகா வந்து பார்த்திங்கன்னா நீட்டு மிளகாவோட காரம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நான் கால் கிலோ மிளகாக்கு கால் கிலோ மல்லி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் நீட்ட மிளகா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் நல்லா காரசாரமாக சாப்பிட்ற ஆளுக்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ மல்லிக்கு ஒரு நீட்ட மிளகாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் கிலோவும் இன்னொரு ரெண்டு கால் கிலோவாக வாங்கிக்கோங்க. ஒரு கால் கிலோ முழுசாக போட்டுருங்க, ஒரு கால் கிலோவில் பாதி மட்டும் போடுங்க. ஸோ இந்த மாதிரி காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி உடச்சி கையில் உடச்சி பார்த்திங்கன்னா மிளகா வந்து உடையும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான குவான் இதில் அது காஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்துட்டு மல்லியை வந்துட்டு வெறுமனா ஒரு பாத்திரத்தில் வச்சு எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. வெறுமனா இந்த மாதிரி வறுத்தெடுக்கணும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிங்க அப்படின்னா தீஞ்சிரும், புகைய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கால் கிலோ மல்லி. இப்போ இதை வறுத்தாச்சா இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். நான் எங்கள் வீட்டில் ஒரு குட்டி டம்ளர் இருக்குது. இந்த குட்டி டம்ளர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கிராம் அளவு பிடிக்கும். இந்த இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரையாக எடுத்துக்கோங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால் டம்ளர் இருபத்தஞ்சு கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக, அதாவது ஒரு இருபது கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இப்படி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே தனித்தனியாக போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இருபத்தஞ்சி கிராம் டம்ளரில் பாதி அளவுக்கு இருபது கிராம், அதாவது பத்து கிராம் அளவுக்கு நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கடுகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டம்ளரில் இருபது கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்குறேன். ஸோ இப்போ இது நல்லா கடுகு பொறுத்த வரைக்கும் நல்லா வெடிக்கணும். அதே மாதிரி வெந்தயமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வெடிக்கணும். வெந்தயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஒரு பத்து கிராம் அளவு எடுத்தால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப கசப்படிக்கும். மிளகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் வந்து இந்த கடுகு, மிளகு, வெந்தயம்னா மூணுமே நல்லா வெடித்து பொரியும் பொரிஞ்சு வரணும். சோம்பு வறுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க முடியுமோ வைக்காதீங்க, ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறுற வரைக்கும் தான் இருக்கணும். சேம் சீரகமும் அதே மாதிரி தான். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்க சூட்லேயே கூட வறுத்து எடுத்துருங்க.
மிளகும் ஜீ மிளகு வந்து இருபத்தஞ்சி கிராம், ஜீரகம் இருபத்தஞ்சி கிராம், சோம்பு இருபத்தஞ்சி கிராம். அதே மாதிரி ஒரு டம்ளரில் அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியும் அதே மாதிரி ஒரு முக்கால் டம்ளர், அந்த இருபத்தஞ்சி கிராம் அளவில் முக்கால் டம்ளர் எடுத்தேன். அதையும் இதில் போட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வறுத்துட்டேன். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மஞ்சள் போட்டேன். பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கட்டி பெருங்காயம் வாங்கி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பெருங்காயத்தை அப்படியே போட்டிங்கன்னா மிஷினில் அரை அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போய் மிட்டாய் மாதிரி ஜவ்வு மாதிரி ஒட்டிரும், மசாலாலாம் கலக்காது. ஸோ இதெல்லாத்தையும் அதனால் நல்லா பொரிஞ்சு வர மாதிரி பெருங்காயத்தை வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு டப்பாவில் கொட்டிடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி இருக்குது இல்லைங்களா, காய வச்ச மல்லியை வந்துட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிடுங்க. அதாவது மல்லி மிளகாயெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம அரைச்சி வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இதையும் சேர்த்துட்டு நல்லா அதே மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு குலுக்குனிங்கன்னா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு வந்துக்கோங்க. இது நீங்கள் அரைச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு ten minutes to fifteen minutes வரைக்கும் தணலில் காய வைக்கணும். ஈரக்காய்ச்சல் இல்லாமல் இருக்கணும். அதாவது அந்த சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும் மிஷினில் அரைச்சதுனால கட்டி சேராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு உள்ளே கரண்டியெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த கால் கிலோவுக்கு நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே சேர்த்து அரைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே வந்துடும். ஒரு ரெண்டு பேர் தான் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறீங்க அப்படின்னா தினம் குழம்பு வச்சிங்கனாலே அதிகபட்சம் ஒரு நாலு மாதத்துக்கு வரும். ஸோ அதனால் பவுட்ரு வந்து எவ்வளோக்கு தேவைப்படுமோ மசாலா பொடி வந்து இன்னொரு டப்பாவில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி கிச்சனில் வச்சுக்கோங்க. இந்த அதிகமாக இருக்கிற பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஒரு இந்த மாதிரி ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சிங்க அப்படின்னா நாள் ஆகும்போது அந்த ருசி கெட்டு போயிடும். அதே மாதிரி வண்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பொடி காலியாகிற வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாது. அந்த பொடியில் இருக்கக்கூடிய வாசமும் சுவையும் வந்து குறையாம இருக்கும். ஸோ இப்படி தான் நான் வந்து பண்ணுவேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.